பால் மட்டும் சுத்தமா இருந்தா பத்தாதுங்க, பாத்திரமும் சுத்தமா இருக்கணும். இல்ல அப்படின்னாக்கா பால் திரிஞ்சுதான் போகும். அதே போலதான் நம்ம மட்டும் நல்லவங்களா இருந்தா பத்தாது, நம்மோடு சேரக்கூடிய நம்ம நண்பர்களும் நல்லவங்களா இருக்கணும். நம்ம சேரக்கூடிய இடம் சாக்கடையா இருந்துச்சு அப்படின்னா நாரி போயிருவோம். பாலோடு சேர்ந்த தண்ணி சொல்லிச்சான், எப்ப நான் உன்னோட வந்து சேர்ந்தாலும் அப்படியே என்னை அணைச்சி உன்னோட கலந்துக்கிறியே, அது ஏன் அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு பால் என்ன சொல்லுச்சுன்னா, உனக்கு பல நிறங்களோ பல குணங்களோ கிடையாது, நீ என்னைக்குமே ஒரே குணத்தோட தான் இருக்க, அதனாலதான் உன்னை அப்படியே என்னோட நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு தண்ணி, அப்படியே நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா கலந்துக்கிட்டாலும் நம்மள அடுப்புல வச்சு காய்ச்சறப்ப எண்ணெய் மட்டும் நீராவியா வெளியேத்திடுவாங்களே அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு பால் என்ன சொல்லிச்சு தெரியுமா? அப்படியே உன்னை என்கிட்ட இருந்து யாராவது பிரிக்க நினைச்சா நான் அப்படியே பொங்கி அந்த அடுப்பவே அணைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிச்சான். நட்புனா இப்படிதாங்க இருக்கணும். ஒருத்தருக்கு ஒண்ணு அப்படின்னாக்கா விட்டுட்டு அப்படியே ஓடி போயிடாம கடைசி வரைக்கும் அவங்க கூடவே இருந்து அவங்க கஷ்டத்துல பங்கு எடுத்துக்கிற நட்பு தாங்க உண்மையான நட்பு. கூடா நட்பு கேடு விளைவிக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய நண்பர்களை தேர்ந்தெடுங்க. Maha.